ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷ விதமாக மார்ஸ் மேடை என்கிற நிகழ்ச்சியின் மூலமாக ஆண்டவருடைய உண்மைகளை தெரிஞ்சிட்ருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய பாடத்தினுடைய தலைப்பானது, சாத்தானுக்கு தேவனுடைய திட்டங்கள் தெரியுமா அல்லது சத்தியம் தெரியுமா அப்படின்ற ஒரு கேள்வி. அப்போ இந்த உலகத்தினுடைய அதிபதி யாருன்னு சொல்லி பார்க்கும் பொழுது ரெண்டு கொரிந்தியரில் நான்காம் அதிகாரம் நான்காம் வசனம் வாசிக்கும் பொழுது இந்த உலகத்தினுடைய அதிபதி பார்த்தீங்கன்னா பிசாசானவன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல போடப்பட்டிருக்கும். ஒன்று யோவானில் ஐந்தாம் அதிகாரத்தில் பத்தொன்பதாம் வசனம் வாசிக்கும் பொழுது ஒட்டுமொத்த உலகமும் அவனுடைய கண்ட்ரோலில் இருக்குது, உலகம் முழுக்க பொல்லாங்கனுக்குள்ளே கிடக்கின்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே சொல்லப்பட்டிருக்கும். இப்படி அநேக வசனங்கள் அவனுடைய வந்து அதிகாரத்தை ஆளுகையை வந்து காமிக்கும். அப்போ அவனால் வந்து பிதாவாகிய தேவனுடைய திட்டங்களை முழுவதுமாக துல்லியமாக புரிந்து கொண்டு அதை கெடுக்க முடியுமா, தடுக்க முடியுமா அப்படின்ற ஒரு சிந்தனைக்குள்ளாக போகும் பொழுது நமக்கு சில சத்தியத்தினுடைய அல்லது விசுவாசத்தினுடைய நம்பிக்கைகள் பெருக ஆரம்பிக்கும். இந்த மாதிரி யோசிக்காதனால தான் அநேகர் பார்த்தீங்கன்னா பிசாசனுடைய தந்திரமான காரியத்துக்குள்ளாக மாட்டிக்கிறாங்க. ஏன்னா வந்து மிகவும் வந்து தந்திரசாலி அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அப்போ பிசாசனுடைய ஞானத்தினுடைய அடையாளங்களை சில இடங்களை நம்ம வாசிக்கும் போது பிசாசுக்கு இருக்கக்கூடிய ஞானத்தை பற்றி நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். உதாரணத்துக்கு பாருங்கள், எசேக்கியேல்ல வந்து இருபத்தெட்டாம் அதிகாரத்தில் பன்னிரெண்டாம் வசனம் முதல் அந்த பதினஞ்சு வசனங்கள் நீங்கள் வாசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா பிசாசனுடைய ஞானத்தினுடைய காரியங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து சொல்லப்பட்டிருக்கும். அதே நேரத்தில் பிசாசனுடைய அந்த ஞானத்தின் மூலமாக அவன் வெளியில் கொண்டு வரக்கூடிய காரியம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது நல்லா வாசிச்சுக்கோங்க. யோவான் எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் வசனம் வாசிக்கும் போது அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே சொல்லப்பட்டிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏசாயால ஐந்தாம் அதிகாரம் இருபதாம் வசனம் வாசிக்கும் போது தீமையை நன்மை என்றும் நன்மையை தீமை என்றும் அப்படின்னு சொல்லி அந்த வசனங்கள் வந்து அங்கே காமிக்கப்பட்டிருக்கும். அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிசாசனுடைய அந்த தந்திரமான செயல்களையும் அவனுக்கு கிடைச்சிருந்த ஞானத்தை பற்றியும் சொல்லக்கூடிய வசனங்கள். அப்போ அதனால தான் ஒட்டுமொத்த உலகத்தையும் தன்னுடைய கண்ட்ரோலில் பார்த்தீங்கன்னா அவன் வந்து வச்சுட்டு ஆளுகை செய்துட்டு இருக்கான்னு சொல்லி கவனிக்கிறோம். அப்போது அவன் வந்து தேவனுடைய சர்வ வல்லவருடைய உண்மையை தெரிந்து கொண்டு புரிந்து கொண்டு அதை முற்றிலுமாக அவனால் வந்து தடுக்க முடியுமா, அவனுக்கு சத்தியம் தெரியுமா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை நம்ம ஏன் எடுக்கிறோம்னு சொல்லி பார்க்கும் பொழுது, இந்த கேள்விக்கான ஒரு தெளிவான பதில் நமக்கு கிடைச்சது அப்படின்னா நாம் எந்த வகையிலுமே பிசாசனுடைய தந்திரத்துக்கு வந்து பயப்பட மாட்டோம். வேத வசனங்களை முழுமையாக கீழ்ப்படியிலிருந்து நம்முடைய மனசை மாற்றவே மாட்டோம். அதே நேரத்தில் யாக்கோபுல ரெண்டாம் அதிகாரத்தில் பத்தொன்பதாம் வசனம் வாசிக்கும் போது அங்கே கூட ஒரு அருமையான வந்து ஒரு ஸ்ட்ராங்கான உண்மை பார்த்தீங்கன்னா பிசாசை பற்றி சொல்லப்பட்டிருக்கும். பிசாசுகளும் விசுவாசித்து நடுங்குகின்றன அப்படின்னு போடப்பட்டிருக்கும். அப்போ பிசாசுக்கு பார்த்தீங்கன்னா அந்த விசுவாசமானது அங்கே வந்து இருக்குது, அவன் விசுவாசிச்சு நடுங்குறானே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து சொல்லப்பட்டிருக்கும். அப்போ அந்த ஒரு காரியமானது பார்க்கும்போது பிசாசுக்கு வந்து நம்முடைய தேவன் யாருன்னு தெரியும், நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யாருன்னு தெரியும். ஆனால் அந்த அவர்களை பற்றின அந்த ஞானமான காரியங்கள், வல்லமைகள், நீதிகள், அன்புகள், இதுக்குள்ள அவனுடைய அறிவை செலுத்தி அதை புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஞானம் கிடையாது அப்படின்ற உண்மை. அப்போ அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நீங்க என்ன பிரதர் சொல்ல வரீங்க? பிசாசுக்கு தேவனுடைய திட்டம் தெரியுமா தெரியாதா, சத்தியம் தெரியுமா தெரியாதா அப்படின்னு ஒரு கேள்விக்கான நேரடியான பதில் என்ன அப்படின்னு சொல்லி கவனிக்கும் போது பாருங்க, ஒன்று பேதுருல முதலாம் அதிகாரத்துல பதினோராம் வசனம் நீங்க முழுக்க வாசிச்சு பார்க்கும் பொழுது தேவனுடைய திட்டத்தை பரலோகத்திற்குரிய தேவதூதர்கள் பார்த்தீங்கன்னா அறியும் வண்ணமாக, தெரிந்து கொள்ளும் வண்ணமாக அதை உற்று நோக்க ஆசையா இருந்தார்கள் அப்படின்னு போடப்பட்டிருக்கும். அப்போ பரலோகத்திற்குரிய கீழ்ப்படியக்கூடிய நல்ல தேவதூதர்களுக்கே தேவனுடைய திட்டமானது பார்த்தீங்கன்னா அங்க வந்து மறைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். அவங்களே பார்த்தீங்கன்னா அதை உற்று நோக்க ஆசையா இருந்தார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வசனம் வந்து போடப்பட்டிருக்குது. அது ஒண்ணு. ரெண்டாவது முக்கியமான ஒரு காரியம் பார்க்கும்போது சர்வ வல்லவருடைய சத்தியங்களை மிக தெளிவாக துல்லியமாக ஒருவர் தெரிந்து கொள்ள வேண்டுமானால் அதற்கு பிதாவாகிய தேவனுடைய வல்லமையாகிய பரிசுத்த ஆவி தேவை. பரிசுத்த ஆவி இல்லாமல் தேவனுடைய சத்தியங்களை ஒருவரும் ஒருபோதும் அறிய முடியாது. உதாரணத்துக்கு பாருங்க, ரெண்டு பேதுருல முதலாம் அதிகாரத்துல இருபத்தி ஓராம் வசனம் வாசிக்கும் பொழுது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தேவனுடைய மனிதர்கள் பரிசுத்த ஆவியினால் ஏவப்பட்டு பேசினார்கள் அப்படின்னு இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி அநேக வசனங்கள் யோவான்ல படிக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கும். யோவான் பதினாறாம் அதிகாரத்துல எட்டுல இருந்து நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா கூட நமக்கு சொல்லப்பட்டிருக்கும். அதே மாதிரி யோவான்ல பதினான்காம் அதிகாரத்துல இருபத்தி ஆறுல இருந்து படிச்சு பார்க்கும்போதும் சொல்லப்பட்டிருக்கும். என்ன சொல்லப்பட்டிருக்கும்? பரிசுத்த ஆவியினுடைய அந்த ஒரு துணை இல்லாமல் தேவனுடைய சத்தியங்களை ஒருவரும் ஒருபோதும் அறிய முடியாது. எல்லாற்றுக்கும் மேலாக பார்க்கும்போது ஒன்று யோவான்ல ரெண்டாம் அதிகாரத்துல இருபத்தி ஏழாம் வசனம் வாசிக்கும் பொழுது, நீங்கள் அவராலே பெற்ற அபிஷேகம் உங்களில் நிலைத்திருக்கின்றது அப்படின்னு சொல்லுவார். அப்ப அந்த வசனங்களை நீங்க தொடர்ச்சியா வாசிக்கும் போது கூட பாத்தீங்கன்னா, தேவனுடைய வல்லமையாகிய பரிசுத்தாவின் மூலமாக தான் ஒருவர் சத்தியம் புரிந்து கொள்ள முடியுமே தவிர இல்லைன்னா இல்லை. அப்ப அந்த வகையில பிசாசுக்கும் தேவனுடைய வல்லமையாக பரிசுத்தாவிக்கும் சம்பந்தமே கிடையாது. அதனால எந்த காலத்திலுமே பிசாசினால தேவனுடைய சத்தியங்களை ஒருபோதும் அறிய முடியாது. அப்போ நாம அறிவதற்கான அருமையான வாய்ப்பை கொடுத்திருக்காரு. அப்போ தொடர்ந்து நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தேவனுடைய வல்லமையாக பரிசுத்தாவை பெற்றுக்கொண்டு தேவனுக்காக வாழ தேவன் தாமே கிருபை செய்வாராக. ஆமென்.